வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் பிறந்த நாள் ஆளுயர மாலை அணிவித்து வீரவாள் வழங்கினர் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு பதினொன்னு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் தொடர்ந்து வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏவை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் தொடர்ந்து மாலை திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக அலுவலகம் முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் வைமா அருள்தாசனுக்கு ஆள்உயர மாலை அணிவித்து வீரவாள் வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், பகுதி, வட்டம் மற்றும் பிற அணி திமுக நிர்வாகிகளுடன் ஜே மாரி என்கின்ற மாரிமுத்து, முருகன், தாமரை, வித்யா, முத்துக்குமார், சுந்தர், பாலாஜி, பிரசாந்த், மணி, பிரேம், ரோனி, ரமேஷ், டைட்டஸ், உதயன், குமரேசன், ராஜ்குமார், தமிழ், கண்ணாயிரம், செல்லா சங்கர், கார்த்தி, மகேஷ், வசந்த், பிரவீன், நிக்காஸ், சலீம், அருண்குமார், கிரி, விஷ்ணு, நிஜாம் மற்றும் ஆதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.